Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கை. பேருந்தில் வைத்து பெண் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தீயில் பலியான 7 வயது பிள்ளை சந்தேகம் வெளியிட்டுள்ள காவல்துறை. முல்லைத்தீவில் இளைஞர்கள் மீது கொடூர தாக்குதல், இராணுவத்தினர் ஐவர் கைது. கண்டி எசல பெரஹராவில் பங்கேற்ற ஜனாதிபதி அனுர. பெற்றோருடன் சென்ற சிறுவன் நீச்சல் குளத்தில் மூழ்கி உயிரிழப்பு. அத்துரலிய ரத்தன தேரரை கைது செய்ய போலீசார் குவிப்பு. 10 இடங்களில் சோதனை. தொடர்வன விரிவான செய்திகள். நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 907 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சோதனைகளின் போது குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்ட 17 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பல்வேறு குற்றங்களுக்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 343 பேரும் இந்த சோதனை நடவடிக்கையின் போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைக்காக காவல்துறை அதிகாரிகள், விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படை உறுப்பினர்கள் உட்பட 6129க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் பங்கேற்றுள்ளனர். சோதனை நடவடிக்கையின் போது 27,388 பேர் சோதனை செய்யப்பட்டனர். மேலும் 7,509 மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 9,758 வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இந்த சோதனை நடவடிக்கையின் போது 2 சட்டவிரோத துப்பாக்கிகளும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 58 பேர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதோடு கவனக்குறைவாக வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு போக்குவரத்து குற்றச்சாட்டுகளின் கீழ் 2,992 நபர்களுக்கு எதிராக காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். பண்டாரவளை பிரதான பேருந்து நிலையத்தில் நின்ற பேருந்தில் ஒரு பெண் மீது நபர் ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியுள்ளார். பண்டாரவளையிலிருந்து பதுளைக்கு புறப்படவிருந்த பேருந்தின் உள்ளே இன்று காலை இந்த தாக்குதல் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் நடத்தியவர் தப்பி செல்ல முயன்ற போது பேருந்து சாரதியும் முச்சக்கர வண்டி சாரதியும் அவரை பிடித்து ஒரு கம்பத்தில் கட்டி வைத்தனர். பின்னர் காவல்துறையினர் வந்து குறித்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்ட பெண் பண்டாரவளை லியங்கவெல்ல பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது.
காயமடைந்த பெண் பண்டாரவளை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் தியத்தலாவ ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவரது நிலை மோசமாக இருந்ததால் தியத்தலாவ ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பின்னர் பதுளை பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளில் சுமார் 90% தற்போது செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மீதமுள்ள 10% இந்த மாதத்துக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்த மாதம் ஓய்வூதியத்துடன் நிலுவையிலுள்ள கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பாதீட்டில் எடுக்கப்பட்ட முடிவை தொடர்ந்து ஓய்வூதிய நிலுவைத் தொகைகள் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் தகுதியுள்ள பல ஓய்வூதியதாரர்கள் ஆரம்ப கட்டத்தின் ஒரு பகுதியாக கடந்த மாதம் தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்திருந்தார். பலாங்கொடை தெஹிகஸ்தலாவையில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 வயது பிள்ளையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்று அதிகாலை 3:30 மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறை அவசர தொலைபேசி எண்ணில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் பலாங்கொடை காவல்துறையினர் உயிரிழந்த பிள்ளையின் உடலை மீட்டுள்ளனர். எனினும் தாயும் தந்தையும் காயங்களின்றி தப்பியுள்ள நிலையில் குறித்த உயிரிழப்பு தொடர்பில் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பிள்ளையின் தந்தை போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் குடும்ப தகராறு காரணமாக தாயும் தந்தையும் பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தாய் வேறொருவருடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான நீதவான் விசாரணையை பலாங்கொடை பதில் நீதவான் விசாரணை நடத்தவுள்ளதாகவும் பிள்ளையின் சடலம் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவில் இராணுவ முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு மாயமான நபர் சடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் 5 இராணுவ அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த இராணுவ முகாமிற்கு சென்ற ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபருக்கு முதுகு பகுதிகளில் பலத்த அடிகாயங்கள் இருக்கும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் மேலதிக விசாரணைகளை ஒட்டி சுட்டான் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அழைப்பு எடுத்து வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடாத்தியதில் மாயமாகிய இளம் குடும்பஸ்தர் இன்று சடலமாக மீட்கப்பட்டமை அப்பகுதி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையின் வருடாந்த எசல பெரகராவின் இறுதி ரந்தோலி பெரகரா நேற்றிரவு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் முன்னிலையில் கோலாகலமாக வீதி உலா வந்தது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வை பார்வையிட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். ஜனாதிபதியுடன் இணைந்து புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கேடி லால்காந்த, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் குழுவினரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். ஹோட்டல் ஒன்றில் உள்ள நீச்சல் குளத்தில் மூழ்கி 12 வயது சிறுவன் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். ஓபன் நாயக்கவில் அமைந்துள்ள ஹோட்டலில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுவன் இம்புல் தென்னவை சேர்ந்தவர் என்றும் பெற்றோருடன் ஹோட்டலுக்கு சென்று நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் விளையாடி கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்தன தேரரை கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் தற்பொழுது தேடி வருகின்றனர். கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள சுமார் 10 இடங்களில் சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பல விகாரைகள் மற்றும் வீடுகள் அடங்கும் என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தேடப்பட்ட இடங்களில் தேரர் வந்ததற்கான எந்த தகவலும் இல்லாததால் அவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேரர் தென் மாகாணத்தில் உள்ள பல விகாரைகளிலும் பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள பல வீடுகளிலும் மறைந்திருக்க அதிக வாய்ப்புள்ளதால் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் தற்பொழுது அந்த இடங்களையும் கண்காணித்து வருகின்றனர். 2020ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றதற்காக அபே ஜனபல கட்சியின் பொதுச் செயலாளர் வேதினிகம விமலதிஸ்ஸ தேரரை கடத்தி அவரை அச்சுறுத்தியமை தொடர்பில் அத்துரலிய ரத்தன தேரர் கைது செய்யப்படவுள்ளார். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இந்த விசாரணை கொழும்பு குற்றப்பிரிவின் புதிய இயக்குநராக மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் இந்திகா லொக்குகட்டி நியமிக்கப்பட்டதன் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.